ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உன் பிரச்சனைக்கான தீர்வுகள் உன்னை சுற்றித்தான் புதைந்துள்ளது. ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதிலிருந்து காக்கவே நான் போராடி கொண்டிருக்கின்றேன். நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே. இந்த உலகத்தில் எதுவும் நிலையானதில்லை. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. கவலை கொள்ளாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். கலங்காதே. நான் இருக்கின்றேன் நிழலாக என்றும் நீ செல்லும் இடமெல்லாம். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயற்படு. நல்லதே நடக்கும். கவலைகளை மறந்து என்னிடம் வா. என்னையே தியானி. என் மீதே மனதை வை. நடக்கப் போவதை அமைதியாய் பார்த்து கொண்டிரு. வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது இந்த கவலை எதற்கு உனக்கு? கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரமாகின்றாய். என்மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது. குறைகளே இல்லாத குடும்பத்தில் பிறந்து தவறே செய்யாத மனிதன் இன்னும் இதுவரை பிறக்கவே இல்லை. உன்னை மட்டும் குறை கூற உத்தமன் யாரும் பிறக்கவில்லை. கவலையை விடு. உன் வாழ்வை வளமாக்க ஒரு சில விடயங்களை சொல்கின்றேன் கேள். அனாவசியமான விவாதங்களில் கலந்து கொள்ளாதே. உன் கடந்த கால வாழ்க்கையை மிகவும் சிறப்பான முறையில் இறைவன் நடத்தியுள்ளான் என்பதை உணர்ந்து இறைவனுக்கு நன்றி சொல். மற்றவர்களின் வாழ்க்கையுடன் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு உங்களை உருவாக்கிய இறைவனை தயவு செய்து நிந்திக்காதீர்கள். உன் மகிழ்ச்சிக்கும் மன அமைதிக்கும் காரணம் கடவுள் உங்களிடம் காட்டும் கருணைதான் என்பதை என்றுமே மறக்காதே. எவரையும் எதற்காகவும் எந்த சந்தர்ப்பத்திலும் மன்னிக்க தயாராக இரு. உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று யோசிப்பதை தவிர்த்து விடு. இதுவரையும் உன்னை காப்பாற்றிய நான் என்றும் என்றென்றும் காப்பாற்றுவேன் என்று உறுதியாக நம்பு. குழந்தையே, நல்லதே நடக்கும் என்று நம்பு.
உன்னுடைய இன்பத்தில் பங்கெடுத்துக் கொள்பவர் அனைவரையும் மிக அதிகளவில் பாராட்டுங்கள். அவர்களிடம் நிரந்தரமாக தொடர்பு வைத்திருங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்காதவை எதுவாக இருந்தாலும் அவைகளிடம் இருந்து விலகி ஓடிவிடுங்கள். கொடுக்கும் சக்தி இருக்கும் வரை பிறருக்கு கொடுத்து மகிழுங்கள். அது 1000 மடங்காய் பெருகி உங்களிடமே திரும்பி வரும். அதிர்ஷ்டம் வரும் என்பதெல்லாம் மூடத்தனம். அயராத உழைப்பு ஒன்றே அதிர்ஷ்டம் தரும். சரியான புரிதல் இல்லாத இடத்தில் நீங்கள் பயன்படுத்தும் அன்பான வார்த்தைகள் கூட ஒரு மோசமான விளைவைத்தான் தந்துவிடும். மனம் விட்டு பேசாதவரை கவலைகளும் கஷ்டங்களும் ஒரு முடிவுக்கு வருவதில்லை. பிடிவாதம் அதிகமானால் பிரிவின் தொடக்கம் ஆரம்பமாகும். ஒரு பெண் தைரியமாக இருக்கின்றாள் என்றால் அவள் சந்தித்த துன்பங்கள் மற்றும் பிரச்சனைகளால் அவள் இதயம் இரும்பாகிவிட்டது என்று அர்த்தம். உன் இலட்சியத்திற்கான விடாமுயற்சியை மேற்கொள்ளு. உனக்கான விஸ்வரூப வெற்றியை நான் தருகின்றேன். என்றும் உனக்கு நான் துணை நிற்பேன். உனக்காக காத்திருக்கின்றேன். என்னிடம் வா, என் கைகளை பற்றிக்கொள். நான் வருவேன் உனக்காக. நீ வாழும் காலம் முழுவதும் உனக்கு வழித்துணையாக நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசிர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய். நீ எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் அதை தீர்க்க யாரையாவது அனுப்பி வை. உன் கஷ்டங்களை நான் தீர்ப்பேன். உனக்கு பிரச்சனை வருகின்ற அளவிற்கு எதுவுமே இருக்காது. நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்று நினைப்பது முட்டாள்தனம். அவருக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. ஆகவே யாரும் மதிக்க வேண்டுமென்று எதிர்பார்க்காதே. நீ ஒருவரின் வாழ்வில் விளக்கேற்றினால் அது உன் பாதையில் பிரகாசமாக்கும் என்பதை மறந்து போகாதே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.